Hi friends, welcome to my YouTube channel. I hope எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து republic Day வரப்போகுது இன்னும் 2 டேஸில். அண்ட் ஆல்சோ வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு ஹெல்த்தியான தோசை தான் செய்ய போகிறோம். ரெண்டுத்துக்கும் சேர்த்து நம்ம எப்படி பண்ண போகிறோம் வாங்க பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் வந்து சின்ன டேபிள் ஸ்பூனில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா ஹீட் ஆகட்டும். ஸோ ஹீட் ஆனதும் நம்ம வந்து கொஞ்சோண்டு சோம்பு ஆட் பண்ணிக்கிறோம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு. 2 பச்சை மிளகா, 2 சின்ன சைஸ் துண்டு இஞ்சி, இது நல்லா வதங்கினதும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வல்லாரக்கீரையை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. நம்ம வந்து நார்மலாக செஞ்சு பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட முடியல அப்படின்ற பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி தோசையோடு ஆட் பண்ணி நம்ம செஞ்சுக்கலாம். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நம்ம தோசை இட்லி வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லும் போது நம்ம தோசை இட்லி செய்யும் போது இந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக நம்ம அரைச்சி ஊற்றி செய்யவும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அண்ட் ஆல்சோ வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து அந்த கீரைக்கு ஏற்ற மாதிரி மட்டும் உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து மாவில் வந்து ஆல்ரெடி சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கீரைக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வதக்குனது வந்து ரொம்ப டீப்பாக வதக்கக்கூடாது, லைட்டாக வதக்கி எடுத்தோன்னா போதும். ஸோ இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மாவில் ஆட் பண்ண போகிறோம்.
இப்போது இதை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நான் வந்து எந்த பதத்து வரைக்கும் நான் வந்து இது பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. நான் வந்து 3 கரண்டி மாவு எடுத்திருக்கேன் இந்த கரண்டி அளவில். இப்போது நாங்கள் 2 பேர் தான், ஸோ 5 தோசை வர மாதிரி மாவு எடுத்திருக்கேன். நான் தண்ணி எதுவும் ஆட் பண்ண, டேரெக்டாக மாவு எடுத்து அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க, தண்ணியெல்லாம் எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். ஸோ ஆல்ரெடி நான் சட்னி மேக் பண்ணிட்டேன், கார சட்னி அண்டு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஹலோ.
எனக்கு கொஞ்சம் எண்ணெய் அண்ட் ஆல்சோ அந்த சோம்பெல்லாம் அதில் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து இப்போ மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஆ சொல்லுப்பா. ஆ ஆ ஓகேப்பா. ஓகே. இல்லை இல்லை, வேலையாக இருக்கேன். ஆ.
ஸோ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி நிறைய ஆட் பண்ணிடாதீங்க. ஸோ நம்மளால் வந்து மிக்சி போட முடியாது. ஸோ தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றி நம்ம இது பண்ணும்போது கொஞ்சம் கரெக்டாக வரும். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து இப்போ தோசை மாவோடு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மிக்சியில் இருக்கிற மீதி இருக்கிற அந்த கீரையோட தண்ணியை வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஆட் பண்ணி நம்ம மாவோடு சேர்ந்து கலந்துடலாம். ஆல்ரெடி நான் பேக்கிங் சோடா அண்ட் ஆல்சோ சால்ட்டை வந்து ஆட் பண்ணிட்டேன் மாவில். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போது தவா எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஜஸ்ட்டு வந்து நான் 2 கரண்டி போட்டு தோசை ஊற்றி எடுத்துக்கிறேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம நார்மலாக செய்கிற தோசைக்கும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்யும்போது டேஸ்ட்டுமே நல்லா இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ சாப்பிடவும் வந்து கொஞ்சம் வெரைட்டியாக இருந்துச்சு நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடும் போதே. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தி அண்ட் ரொம்ப டேஸ்ட்டும் கூட. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ அழகாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு எவ்வளோ அழகாக நீட்டாக வருதுன்னு சொல்லிட்டு. டேஸ்ட்டுமே அதே மாதிரி தான் சூப்பராக இருந்துச்சு. இப்போ வாங்க சர்வ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் இந்த ரிப்பப்ளிக் டேக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். தேங்காய் சட்னி அண்ட் வந்து கார சட்னி வீடியோ வந்து நான் செப்பரேட்டாக போடுறேன் உங்களுக்கு. Thank you for watching. Please subscribe and support.